நம்ம வெயிட் லாஸ் பண்ணும்போது திரிபலா யூஸ் பண்ணுவோம். thribala யூஸ் பண்ணால் வெயிட் லாஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்னா ஆகாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா டீடாக்ஸ் தான் ஆகும். நம்ம thribala டேப்லெட்ஸோ இல்லை சூரணமோ டெய்லி ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது நம்மளோட உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாம் நீக்கப்பட்டு நம்மளோட வயிறு சுத்தமாகும், உடம்பும் சுத்தமாகும். நம்மளோட உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாம் நீக்கப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளோட முகம் வந்து ஒரு பொலிவாக இருக்கும். இதை தவிர சைனஸ், மைக்ரைன் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்ல, நீர் கொண்ட மாதிரி, அந்த மாதிரி தலையில் பாரமாக இருக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சரியாகும். ஆனால் 20 கிலோ 30 கிலோ வெயிட் எல்லாம் thribala வந்து கம்மி பண்ணாது. ஸ்டார்டிங்கில் நம்ம thribala டேப்லெட்ஸ் எடுத்துக்கும் பொழுது நமக்கு டீடாக்ஸ் ஆகிறதுனால ஒரு 1 கிலோ 2 கிலோ குறையிற மாதிரி தோணும். ஆனால் ரெகுலராக பண்ணும் பொழுது எதுவுமே ஆகாது. நம்ம இதை டெய்லி எடுத்துக்கலாம். டேப்லெட் 1ஓ 2ஓ எடுத்துக்கலாம், சூரணமாகவும் எடுத்துக்கலாம். அதை தண்ணியில் கலந்து குடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ அதில் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி சின்ன சின்ன டேப்லெட்ஸ் மாதிரி உருட்டி முழுங்கிடலாம். டேப்லெட்டை விட சூரணம் தான் பவர்ஃபுல். ஆனால் கன்சியூம் பண்ண கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறோம். ரைட்? எத்தனை டேப்லெட்ஸ் எடுத்துக்கணும், எந்த டைமில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது அவங்கவுங்களோட லைஃப் ஸ்டைலையும் வெயிட்டை அவங்களோட பாடி கண்டிஷனை பொறுத்தது. அதை நம்ம வந்து பொதுவாக சொல்ல முடியாது. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 2 டேப்லெட் எடுத்துக்கலாம் பெரியவங்க. இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப பெரிய வெயிட் லாஸ்லாம் இதில் ஆகாது.